அனைவருக்கும் வணக்கம். இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஒவ்வொருத்தரும் வீட்டில் தீபம் ஏற்றி முருகனை வழிபடுவோம். நிறைய தீபம் ஏற்றுவோம். தீபம் ஏற்றும் போது கட்டாயம் திருப்புகழ் பாடி ஏத்துங்க. தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய். சாதாரணமா ஒரு விளக்கு ஏத்தணும்னு சொன்னா அதை வீட்டுல இருக்கக்கூடிய இருட்டை வேணா போக்கும். ஆனா அதே விளக்க முருகனுடைய பேரை சொல்லி ஏத்தணும்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற இருட்டை அது போக்கும். அதனால இந்த தடவை ஒவ்வொரு தீபத்தை ஏத்தும் போதும் முருகான் ஒரு தீபம், குமரான் ஒரு தீபம், காங்கேயான் ஒரு தீபம், கார்த்திகேயான் ஒரு தீபம், சரவண பெருமாளேன்னு ஒரு தீபம், வள்ளிமன வாழனேன்னு ஒரு தீபம், உங்களுக்கு என்னென்னலாம் முருகனுடைய பேர் தெரியுமோ அந்த பேரெல்லாம் சொல்லி தீபம் ஏத்துங்க. உங்க வாழ்க்கையில இருள் அகன்று சந்தோஷம் பொங்கும். அது மட்டும் இல்ல, இந்த தீபத்தை எல்லாம் ஏத்திட்டு முருகன்.